ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், இன்னைக்கு நம்ம நைஸ் ஹோம் லைஃப்ல சுட சுட சமோசா, கட்லட், ஃப்ரெஞ்ச் ஃப்ரை இதெல்லாம் செய்ய போறது இல்ல. இதை டிப் பண்ணி சாப்பிடுவோம்ல டொமேட்டோ சாஸ், அதுதான் செய்ய போறோம். ஸோ டொமேட்டோ சாஸ் எப்படி வீட்லயே ஹெல்த்தியா செய்யலான்றதை பார்க்கலாம் வாங்க. ஃபர்ஸ்ட் தக்காளியை நல்லா கழுவி சுத்தம் பண்ணி தண்ணி இல்லாமல் தொடச்சி எடுத்துக்கலாம். தக்காளி கட் பண்ணும்போது அதோட சென்டர் பார்ட் மட்டும் கட் பண்ணி எடுத்துருங்க. இப்போ இதை ஒரு குக்கரில் சேர்த்து வேக வைக்க போகிறோம். தக்காளியில் அடிஷ்னலாக தண்ணி சேர்க்க தேவையில்லை, அதில் இருக்கிற தண்ணீரே போதுமானது தான். ஒரு 6 பல் பூண்டும் கலருக்காக பீட்ரூட்டும் சேர்த்துடலாம். 2 tablespoon sugar, half tablespoon salt சேர்த்து குக்கரை லிட் போட்டு கவர் பண்ணி 4 விசில் வர வரைக்கும் வெயிட் பண்ணலாம். ஸோ தக்காளியில் இருந்த தண்ணீர்லேயே எல்லாமே வெந்துருச்சு. இப்போ இதை நல்லா கூல் டவுன் பண்ணிவிட்டு ஒரு மிக்சி ஜாரில் தண்ணி இல்லாமல் வடித்து சேர்த்துக்கலாம். ஒரு 2 செகண்ட் பல்ஸ் மோடில் அரைச்சிட்டு 1 spoon vinegar, 2 spoon chilli powder, 1 spoon cornflour add பண்ணி வேக வச்ச தண்ணீரை கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து அரைச்சி எடுத்துக்கலாம். இந்த கார்ன்ஃப்ளவர் சேர்க்கறதுனால சாஸ்க்கு ஒரு நல்ல டெக்ஸ்சர் கிடைக்குது. இப்போ இதை ஒரு ஸ்ட்ரெயினர் வச்சு ஃபில்டர் பண்ணி எடுத்துக்கலாம். இப்போ இந்த டொமேட்டோ பியூரியை ஒரு அடிகனமான பாத்திரத்தில் சேர்த்து இன்னுமே நல்லா கொதிக்க வைக்க போகிறோம். ஒரு மீடியம் ஃப்ளேமில் வச்சு 5 நிமிஷத்துக்கு ஒரு தடவை இதை அடி பிடிக்காம கிண்டி விட்டுடலாம். இப்போ சாஸ் ரெடி ஆயிடுச்சு. இதை ஒரு பிளேட்டில் கொஞ்சமாக ஊற்றி லைன் போட்டால் இந்த மாதிரி அந்த லைன் நல்லா தெரியணும். அதுதான் இதுக்கான பக்குவம். Chapati, noodle, pizza, burger, Indo Chinese ஃபுட்டில் எல்லாம் டேஸ்ட்டுக்காக இதை சேர்த்துக்கிறாங்க. ஸோ அடிக்கடி கடையில் வாங்க தேவையில்லை, வீட்லேயே டொமேட்டோ சாஸ் ரெடி.
வரணுமே தீராத தீராத நேசங்கள்.